சிவகுமார் அவர்களை பற்றி இங்கே வரக்கூடிய ஒரு அம்மா வந்து ஒரு அற்புதமான ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அந்த பாட்டை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நான் நாங்கள் உங்களுக்கு வேண்டி அந்த பாட்டை படித்து காட்டுறோம். சிவ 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 சிவகுமாரரே, ஜெய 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 சிவகுமாரரே, ஜெய் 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 சிவகுமாரரே, ஹரி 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 சிவகுமாரரே, ஹரி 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 சிவகுமாரரே, செல்லப்பனின் மைந்தரே சிவகுமாரரே, சரோஜமடியில் தவழ்ந்தவரே சிவகுமாரரே, சரக்கல் விளையில் உதித்தவரே சிவகுமாரரே, குமரி தந்த முத்துவே சிவகுமாரரே, தமிழகத்தின் செல்வமே சிவகுமாரரே, அண்ணாமலை சென்று வந்தீர் சிவகுமாரரே, அவர் அருளை பெற்றவரே சிவகுமாரரே, யோகி ராமை வணங்கிடும் சிவகுமாரரே, அவர் உள்ளமெல்லாம் நிறைந்தவரே சிவகுமாரரே, தெய்வ அருள் கொண்டவரே சிவகுமாரரே, தங்க மனம் படைத்தவரே சிவகுமாரரே, யோகி நாம குடில் அமைத்தவரே சிவகுமாரரே, நல்ல பூஜைகளும் நடத்தி வாரீர் சிவகுமாரரே, அபிஷேக ஆராதனை செய்பவரே சிவகுமாரரே, அன்ன தர்மங்களும் செய்து வாரீர் சிவகுமாரரே, பஜனைகளும் செய்து வாரீர் சிவகுமாரரே, நல்ல பாடல்களும் பாடி வாரீர் சிவகுமாரரே, உன் பாடல் உள்ள உருகுதே சிவகுமாரரே, இனி கோவிலுமே கட்டிடுவீர் சிவகுமாரரே, அதில் கோபுரமும் அமைத்திடுவீர் சிவகுமாரரே, கும்பாபிஷேகமும் செய்திடுவீர் சிவகுமாரரே, அன்னதானங்களும் செய்திடுவீர் சிவகுமாரரே, அருளாலே வணங்கிடுவீர் சிவகுமாரரே, எங்கள் சிவன் மகனே ஸ்ரீ குருவே சிவகுமாரரே, சிவன் மகனே ஸ்ரீ குருவே சிவகுமாரரே, எங்கள் சிவன் மகனே ஸ்ரீ குருவே சிவகுமாரரே, நீர் வாழ்க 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 சிவகுமாரரே, நீர் வெல்க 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 சிவகுமாரரே, வெல்க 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 சிவகுமாரரே, வெல்க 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 சிவகுமாரரே. இந்த பாட்டு எழுதியது ஸ்ரீமதி கிருஷ்ணவேணி நான்முகன். இந்த அம்மாவுக்கு எங்க பக்தர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக்
கொள்கிறோம்.